seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளை 2009ஆம் ஆண்டின் அன்றைய நாளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எம்முடைய மனக்கண் முன் பல நீங்காத நினைவுகள் இன்று வரையும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும். எம்முடைய உறவுகளை நாம் அன்று கண்டிருந்தோம், பலரை இன்று காண முடியவில்லை. பலரை அன்று நாங்கள் இராணுவத்திடம் ஒப்படைத்தோம், அவர்கள் இன்று எம்முடன் இல்லை. எம் கண்முன்னே கால்களை இழந்தவர்கள், கைகளை இழந்தவர்கள் என்று அவயவங்களை இழந்தவர்களை காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இல்லையே என்று பேதலித்து போன சந்தர்ப்பங்களை எல்லாம் இன்று நினைக்கின்ற போது எம் மனம் ஒரு கணம் ஒரு நிமிடமே நாங்கள் மரணித்து விடுவோமா என்கின்ற அந்த மனநிலை எம் அனைவரிடமும் எழுகின்றமையை இந்த குறிப்பாக இந்த மே மாதம் 18ஆம் தேதி நெருங்குகின்ற போது ஒவ்வொரு ஈழத்தமிழனும் உணர்வுள்ள ஒவ்வொரு தமிழனிடமும் அந்த மனநிலை எழுந்து கொண்டிருக்கின்றது. ஏன் நீதி கிடைக்கவில்லை? ஏன் நீதி தவிர்க்கப்படுகின்றது? ஏன் நீதி தடுக்கப்படுகின்றது? நீதிக்கான கதவுகள் திறக்கப்படாதா? இலங்கை அரசாங்கம் செய்த அல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு எமக்கான நீதியை சர்வதேசம் வழங்காதா என்கின்ற பல ஏக்கங்கள் ஈழத்தமிழர்களாகிய நம் ஒவ்வொருவரிடமும் நித்தமும் வந்து கொண்டிருக்கின்றது. நிதம் தினம் நாம் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் கூட காலம் தாமதித்து எமக்கான நீதி கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு ஏக்கம் அல்லது வெறுப்பு எம்மவர்களிடம் இருப்பதை நாங்கள் தவிர்க்க முடியாது. அப்படியாக ஒரு நவீன யுகத்திலே பலர் பார்க்கின்ற போது, ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தது, சர்வதேச நாடுகள் பார்த்தது, சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களை தமிழர் தாயக பகுதியிலிருந்து வெளியேறுங்கள் என்று கூறிவிட்டு பராஜ் குண்டுகளையும் கொத்தணி குண்டுகளையும் அடித்து ஈழத்தமிழர்களை அழித்த ஒரு பெரும் அவலம் நவீன யுகத்தில் இடம்பெற்றது என்று சொன்னால், இன்று காசா மக்களுக்கு என்ன இடம்பெறுகின்றதோ அதற்கு இணையான ஒரு பெரும் அழிப்பினையே இலங்கை அரசு எமக்கு செய்த போது அன்று யாரும் எம்மை கண்டுகொள்ளவில்லை என்கின்ற அந்த ஆதங்கமும் பரிதவிப்பும் இந்த நிமிடம் வரைக்கும் ஒவ்வொருவரிடமும் உள்ளதை நாங்கள் உள்ளதை உள்ளத்தோடு இன்று வரைக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்ன இடம்பெறும் என்கின்ற ஏக்கம் எம்மவர்களிடம் இருக்கின்றது. பல லட்சம் மக்களையும் 40,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களையும் அந்த மண்ணிலே விதையாக்கி இன்று இந்த ஈழ விடுதலை போராட்டம் பயனற்றது என்று எதிரி விமர்சிக்கின்ற அளவுக்கு எமது நிலை மாறிவிட்டது என்கின்ற ஆதங்கம் எம்மவர்களிடம் இன்று வரைக்கும் ஆதங்கமாகவே தொடர்கிறது. ஆனாலும் கூட இயற்கையும் இயற்கையோடு கூடிய இயற்கை நீதிகளும் ஒருபோதும் அறம் சார்ந்த போராட்டங்களையும் உரிமை சார்ந்த போராட்டங்களையும் தவிர்த்து விடுவது இல்லை என்பதற்கு உலகில் இப்போது பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்றத்திலே ஒரு முக்கியமான சட்டமூலம் நிறைவேற்றப்படுகின்றது. இன அழிப்பு வாரம், இன அழிப்பு கற்கை நெறிக்கான வாரம் என்று அந்த வாரம் உறுதிப்படுத்தப்படுகின்றது.
அவற்றுக்கும் கூட கனடிய தேசத்திலே இலங்கை அரசு கடும் எதிர்வினை ஆற்றுகின்றது. அவை எவையும் கைகூடவில்லை. ஆனாலும் கூட ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்றத்திலே இந்த சட்டம் மூலம் வருகின்ற போது அந்த சட்டம் மூலம் விவாதிக்கப்பட்டு அதன் வெளியே வருகின்றார். அந்த சட்ட மூலத்தை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்த விஜய் தணிகாசலம் அவர்கள், விஜய் தணிகாசலம் அவருடைய சக மாகாண உறுப்பினர் ஒருவர் காட்டுகின்றார், இலங்கை அரசாங்கம் இவற்றை நிறுத்த வேண்டும், இவற்றுக்கு அனுமதிக்க கூடாது, இது இன ஒற்றுமையை சீர்குலைத்து விடும் என்று கடுமையான அழுத்தங்களை பிரயோகித்து ஒரு மின்னஞ்சலை மாகாண முதல்வர் உட்பட ஆளுநர் உட்பட அரசு அமைச்சர்கள் என்று அனைவருக்கும் அனுப்பி இருக்கின்றது என்று கூறுகின்ற போது அடுத்தது என்ன நடக்கும் என்று தெரியாமல் அங்கு ஒரு திரட்சியாக மக்களினுடைய ஒரு முயற்சியாக அந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த முயற்சி இன்று ஓராண்டு, ஈராண்டு, மூன்றாண்டாக கடந்து இன்று ஆண்டுகள் நெருங்கி கொண்டிருக்கின்ற போதும் கூட அதனுடைய வீரியம் குறையவில்லை. அது சட்டம் மூலம் ஆளுநருடைய ஒப்பத்துக்கு செல்லுகின்ற போது கூட, அந்த ஒப்பமிடுகின்ற போதும் கூட இலங்கை அரசாங்கம் இறுதி முயற்சியை செய்கின்றது. 10 நிமிடங்கள் உரையாற்றிவிட்டு வெளியே வருகின்ற விஜய் தணிகாசலம் 10 நிமிடத்திலே இலங்கை அரசாங்கம் எதிர்வினையாற்றுகின்றது 4 வருடங்களுக்கு முன்னர். இப்போது அந்த அறிக்கை ஆளுநர் ஒப்பத்துக்கு செல்லுகின்ற போது அதுவும் தடுக்கப்படுகின்றது. ஆனாலும் கூட இன்று வரைக்கும் அந்த உணர்வோடு அந்த விடயம் ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2019ஆம் ஆண்டு இந்த சட்டம் மூலம் ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட போது இலங்கை அரசு கடுமையான அழுத்தங்களை கொடுக்கிறது. 2021ஆம் ஆண்டு அந்த சட்டம் மூலம் அந்த மாகாண பாராளுமன்றத்திலே ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது. நிறைவேற்றப்பட்ட 104ஆம் இலக்க சட்டமானது தமிழின படுகொலை தொடர்பில் அறிவூட்டுவதன் அவசியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறது. கடந்த 2009ஆம் ஆண்டில் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை உச்சத்தை அடைந்திருந்தது என்கின்ற ஒரு அங்கீகாரம் அங்கு வழங்கப்படுகின்றது. 2019ஆம் ஆண்டு முயற்சி எடுக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு ஏகமனதாக நிறைவேற்றப்படுகின்றது. அதன் பின்னர் மெல்ல மெல்ல பல நாடுகளில் இந்த விவகாரம் கையாளப்படுகின்றது. இலங்கை அரசு இன்னும் ஒரு விடயத்தையும் தன்னுடைய கைங்கரியத்தையும் செய்திருந்தது, இப்போதும் கூட செய்திருக்கின்றது. குறிப்பாக பிரண்டன் பகுதியிலே அமைக்கப்பட்ட தூவி தொடர்பில் இன்னும் ஒரு பெரும் வெளிவராத கருத்தொன்று இருக்கின்றது. கனடிய அரசு மீது இலங்கை அரசு கடுமையான அழுத்தம் அல்லது கடுமையான நிபந்தனைகளை விதித்திருக்கின்றது. உங்களுடைய நாட்டில்தான் 2019ஆம் ஆண்டு இன அழிப்பு வாரம் என்று ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் மூலம் 2021 சட்டம் மூலமாக நிறைவேற்றப்படுகின்றது. அதன் பின்னர் இப்போது மே 18 நினைவு தூவி கட்டப்படுகின்றது. இவையெல்லாம் அனுமதிக்க முடியாது என்று கூறிய இலங்கை அரசு கனடாவை கிட்டத்தட்ட ஒரு கடுமையான எச்சரிக்கின்ற பாணியில் தான் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்களை கடுமையாக நிராகரிப்பதுடன் கனடாவில் தவறான எண்ணக்கருவில் நிர்மாணிக்கப்படும் நினைவு சின்னம் குறித்து எமது கண்டனத்தை தெரிவிக்கின்றோம் என்று இரண்டு விடயம் இருக்கின்றது. இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றால் அல்லது இப்படியான ஒரு விடயங்கள் ராஜதந்திர ரீதியில் இடம்பெற்றால் அறிக்கை வெளியிடுவது வேறு, நேரே அழைத்து கண்டனம் வெளியிடுவது என்பது கிட்டத்தட்ட ஒரு மிரட்டுகின்ற தொனி என்பதுதான் ராஜதந்திர அல்லது ராஜதந்திர சொல்லாடல் அல்லது ராஜதந்திர மொழிநடையாக இருக்கின்றது. இலங்கையில் நடந்த இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டானது தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்த ஒரு நம்பகமான அதிகாரியாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படாததுடன் அவை தவறான தகவலை அடிப்படையாக கொண்ட குற்றச்சாட்டுக்கள் என இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்துகிறது. இந்த பொய்யான கதையை இலங்கை முற்றிலும் நிராகரிப்பதுடன் கனடாவிற்குள் தமது தேர்தல் ஆதாயத்துக்காக இவ்வாறு பிரசாரம் செய்யப்படுவதாக நம்பப்படுகிறது. 2021 ஏப்ரல் கனடாவின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வர்த்தக அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக எந்த ஒரு கண்டுபிடிப்பையும் கனடா அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தியது குறிப்பிட்டதுடன் மேலதிகமாக 2006 கனடாவானது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பு என்று அறிவித்ததுடன் 2024 ஜூன் இவ்வறிவித்தலை மீண்டும் உறுதிப்படுத்தியது. கனடாவின் பிரம்டன் நகரில் உள்ள பூங்காவில் இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது என்று ஒரு நீண்ட அறிக்கையை குறிப்பிடுகின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற பகுதியில் தான் இன்னும் ஒரு மிக நுணுக்கமான விடயம் இருக்கின்றது. அவர்கள் கூறுகின்றார்கள், இவற்றை நிரூபிப்பதற்கான போதுமான ஆதாரம் இல்லை என்று. இலங்கை அரசிடம் இல்லை போதுமான ஆதாரம், இலங்கை அரசிடம் இல்லை. அவர்கள் கூறுவது நியாயமானது. ஆனால் இன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது, அதற்கான ஆதாரங்கள் யாரிடம் இருக்கின்றது? இலங்கையிடம் இல்லை, இலங்கை அரசாங்கத்திடம் இல்லை. அப்படி அந்த ஆதாரங்கள் முறையாக என்று இருந்திருக்கும் என்றால் பிள்ளையானின் கைதை தொடர்ந்து தொடர்ச்சியான கைதுகள் இடம்பெற்றிருக்கும். அந்த தொடர்ச்சியான புலனாய்வாளர்களுடைய கைது, ராஜபக்ச குடும்பத்தில் ஒருவர் அல்லது இருவருடைய கைது என்று தொடர்ந்து இருக்கும். ஆதாரங்கள் ஒன்றும் இலங்கை அரசிடம் இல்லை. அதுபோன்று இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு தொடர்பான ஆதாரங்கள் இசைப்பிரியாவுக்கு ஏற்பட்ட அவல நிலை, பாலச்சந்திரனுக்கு ஏற்பட்ட அவல நிலை, சரணடைந்த முன்னாள் போராளிகளுக்கு ஏற்பட்ட அவல நிலை, முன்னாள் போராளிகள் பலரோடு வந்த உறவினர்களுக்கு ஏற்பட்ட அவல நிலை, அருட்தந்தை பிரான்சிஸோடு வந்தவர்களுக்கு ஏற்பட்ட அவல நிலை, பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அவல நிலை, இவையெல்லாம் ஆதாரங்களாக சர்வதேசத்திடம் இருக்கின்றதல்லவா? இன்று இலங்கை அரசுடன் இந்த யுத்த குற்றம் தொடர்பில் முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டிய நபர் பசில் ராஜபக்ச. இவர்தான் அந்த யுத்தம் இடம்பெற்ற பகுதியில் பலரை தொடர்பு படுத்தி இருக்கின்றார். அம்பாறை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாந்தன் சந்திரநேரு அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார் ஒரு விடயத்தை, பெசில் ராஜபக்சவோடு தான் பல தொடர்புகள் பேணப்பட்டதாக. பெசில் ராஜபக்ச சரணடைதலில் முக்கியமான பங்கு வகித்தவர். அருட்தந்தை பிரான்சிஸோடு சென்ற அவர்கள் எங்கே? இன்று எழிலனுடைய, அதாவது முன்னாள் விடுதலை புலிகள் அரசு துறை பொறுப்பாளர் எழிலனுடைய மனைவி திருமதி அனந்தி சசிதரன் அவர்கள் தன்னுடைய கணவனை தான் ஒப்படைத்ததாக கூறுகிறார். எங்கே? இறுதிக்கட்ட யுத்தத்தில் இடம்பெற்ற ஆதாரங்கள் இலங்கை அரசிடம் இல்லை. அவர்கள் கூறுவது சரியானது, ஆனால் சர்வதேசத்திடம் இருக்கின்றது. அந்த களமுனைகளில் மக்களை சித்திரவதைப்படுத்தியது, போராளிகளை அல்லது பெண் போராளிகளை மிகவும் துன்பப்படுத்திய காணொளிகளை இராணுவத்தினர் இன்று சர்வதேசத்திடம் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த தடையானது பிரித்தானியா, அதே போன்று கனடா, அமெரிக்காவினுடைய தடைகள் இனி வருகின்ற நாட்களில் அனைத்து நாடுகளிலும் தீவிரப்படுத்தப்பட போகின்றது. எப்படி இலங்கை அரசாங்கம் ஆதாரம் இல்லை என்று கூறுகின்றதோ அப்படியா இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்த ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் மூலம் வருகின்ற போது அவர் எதிர்கட்சியில் இருந்தார். அந்த காலப்பகுதியில் அவர் கர்ச்சித்ததை அவர் மறைந்திருக்க மாட்டார். இலங்கை அரசை காட்டி கொடுக்கின்ற வேலையை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் செய்கிறார்கள் என்று கூறியதை அனுர மறந்திருக்க மாட்டார். எனவே இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்புக்கு இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார அரசும் காரணமாக இருந்தது. ஆனால் இப்போது அனைவரிடமும் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. நாட்கள் நெருங்க நெருங்க சர்வதேசத்திடம் இருக்கக்கூடிய ஆதாரங்கள், நீங்கள் ஆதாரங்களை தொடர்ச்சியாக இப்படி அழுத்தமாக அழைத்து கேட்பீர்கள் என்றால் ஆதாரங்கள் இனி வரப்போகின்ற நாட்களில் பெரும் தொலைக்காட்சிகள், சர்வதேச ஊடகங்களில் முதன்மை செய்தியாக இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றம் தொடர்பான முன்னோட்டங்கள் பலவற்றை எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றது. சர்வதேச ரீதியாக கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் ராஜதந்திர வட்டாரங்களில் மஹிந்த ராஜபக்ச எப்படி இருக்கின்ற போது சர்வதேச ரீதியாக மனித உரிமைகள் விவகாரம் கடும் நெருக்கடிகளையும் அழுத்தங்களையும் கொடுத்ததோ அதற்கு இணையாக இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார அரசுக்கும் அந்த சந்தர்ப்பங்கள் அதிகளவில் காத்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அனுரகுமார திசாநாயக்க கடந்த அரசுகள் செய்ததை போன்று கூப்பிட்டு மிரட்டுவது அல்லது அவர்களை கூப்பிட்டு எச்சரிக்கின்றது என்கின்ற விடயங்களை செய்து அவர் அரசியல் செய்ய முற்படுவாராக இருந்தால் அது ஒரு பெரும் ஆபத்தாக முடிந்துவிடும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தகவல். அவர் கூறுகின்ற போது விஜித ஹேரத் அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார். கனடாவில் உள்ள தத்தமது தேர்தல் ஆதாயங்களுக்காக இவ்வாறு செய்கிறார்கள் என்று. விஜித ஹேரத் அவர்களே, நீங்கள் tamil நன்றாக புரிந்து கொள்ளக்கூடியவர், நீங்கள் அனைவருக்கும் நன்கு பரிச்சயமானவர். உங்களிடம் ஒன்றை கேட்கின்றோம். நீங்கள் தேர்தல் காலத்திலே கொடுத்த வாக்குறுதிகள் எதை நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? கனடாவில் நினைவு தூவியை நீங்கள் தேர்தல் என்று குற்றச்சாட்டினாலும் நீங்கள் கூறிய காலங்களில் நீங்கள் இப்போது என்ன விடயங்களை செய்திருக்கிறீர்கள்? உயிர்த்த ஞாயிறு குற்றவாளிகளை கண்டுபிடித்திருக்கிறீர்களா? அல்லது பல பொருளாதார நெருக்கடிக்கு காரணமான ஊழல்வாதிகளை கண்டுபிடித்திருக்கிறீர்களா? எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் இலங்கை அரசு தொடர்ச்சியாக ஆட்கள் மாறினாலும் அதில் வருகின்றவர்களுடைய சிந்தனைகள் ஒன்றாகவே இருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாட்கள் ஒரு பெரும் சமரை இலங்கை அரசு சர்வதேச ரீதியாக முன்வைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இவர்கள் இந்த விடயங்களை கையாளப் போகின்றார்கள், இதிலிருந்து எப்படி வெற்றி கொள்ளப் போகிறார்கள் என்று. கனடா, பிரித்தானியாவினுடைய நெருக்கடி என்பது ஆதாரங்களை இலங்கை அரசு கேட்கின்ற போது இந்த ஆதாரங்கள் இனி எப்படி ஒரு வகையில் சர்வதேச ஒரு ஊடகம் ஒன்றின் வாயிலாக வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. முள்ளிவாய்க்காலில் வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோடு இருந்த அத்தனை மக்களும் உயிரிழந்த அந்த உயிர் துறந்த அந்த நிமிடங்கள் எல்லோரையும் இன்று அவர்கள் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. மனிதர்கள் கைவிட்டாலும் இயற்கை தன்னுடைய கடமையை செய்கின்ற ஒரு காலமாக இப்போது இருக்கின்றது. இலங்கை அரசு ஆதாரம் கேட்கின்றதென்றால் இனி இருக்கின்ற ஆதாரங்கள் வெளிவருவதற்கான நாட்களை எதிர்பார்க்கலாம் என்கின்ற அந்த செய்திகளோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.